வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைனில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு captaincy task actually wild cards மட்டும் தான் வச்சிருக்கிறாங்க. இப்போ யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்க, இந்த பெஸ்ட் பர்ஃபார்மராக யார் தேர்ந்தெடுக்கிறாங்களோ அந்த ரெண்டு பேர் ப்ளஸ் ஆல்ரெடி கேப்டனாக இருந்தவங்க, இந்த மூணு பேர் தான் வந்து கேப்டன்சி டாஸ்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் நிறைய மாற்றிட்டாரு. முக்கியமாக இந்த டீலக்ஸு, பிக் பாஸ் ஹவுஸு அந்த கான்செப்டே குழி தோண்டி புதைச்சிட்டாங்க இந்த ஹவுஸ்மேட்ஸு. ஸோ அதனால அவங்கள காரி துப்பி கழுவி ஊற்றி இனிமேல் அந்த கான்செப்ட்லாம் கிடையாது, எல்லாம் ஒரே வீடு தான், பிக் பாஸ் வீடு. Welcome to Bigg Boss season nine அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய முக்கியமான அத்தியாவசியமான தேவையான மாற்றத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரு. செம்ம காமெடியாக இருந்தது அது. இதில் பார்வதி பார்த்தீங்கன்னா கனியக்காவுடைய நாமினேஷன் பாஸையும் அப்படியே பிடிக்கிடுங்க பிக் பாஸ் அப்படின்னு சொல்ல, இவங்க நான் உழைச்சி வாங்கினது அப்படின்ட்டு இருக்கிறாங்க. உழைச்சி வாங்கினீங்களா, எங்கே உழைச்சி வாங்கினீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நாமினேஷன் பற்றி அப்புறமா பார்ப்போம். First captaincy task wild cards மட்டும் தான் பார்ட்டிசிபேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வைல்டு கார்ட்ஸில் நாலு பேரில் திவ்யா, அமித், அந்த பக்கம் பிரஜன், சாண்ட்ரா. ஸோ இங்கே சென்டரில் ஒரு ரிங்கில் பாலை வச்சுட்டு எல்லாரையும் சுற்றி ஒரு ஒரு ரிங்கில் நிற்க வச்சுட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒரு பெரிய ரிங்கை கொடுத்து தூக்கி போட்டு அப்படியே இழுக்கணும், பாலை இழுத்துட்டு வந்து பேஸ்கெட்டில் அவங்க பேஸ்கெட்டில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா திவ்யா வந்து ரெண்டு பாயிண்ட் எடுத்துட்டாங்க, சாண்ட்ரா ஒன்று, இவர் பிரஜன் மட்டும் ஜீரோவில் இருந்தார், அமித் வந்து ஒன்று எடுத்திருந்தார். கடைசி ரவுண்ட் தான் பார்த்தீங்கன்னா செம்ம காமெடி. இப்போ வந்து அமித் எடுத்துட்டாருன்னா இல்லை சாண்ட்ரா எடுத்துட்டாங்கன்னா ஈக்குவல் ஆகிடும் திவ்யாவோட. திவ்யா எடுத்தால் வந்து அவங்க வின்னர் ஆகிடுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அமித் வந்து போட்டார் கரெக்டாக, கிட்டத்தட்ட இழுத்துட்டாரு பக்கத்தில். அப்போ வந்து ஈக்குவல் ஆக போகுது, அப்போ அடுத்த ரவுண்டு போக போகுது, டை ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். பக்கத்தில் இருக்கிறார்ல, இப்போ இந்த மாதிரி போட்டு அவங்க மெதுவாக இழுக்கிறாங்கல்ல, அவங்க பேஸ்கெட்டில் எடுக்கிற வரை பார்த்தீங்கன்னா வந்து மற்றவங்களும் ட்ரை பண்ணலாம் இழுக்கிறதுக்கு. ஸோ பக்கத்தில் நின்றுட்டு இருந்த பிரஜன் அதுவரை ஜீரோவில் இருந்தவர் பார்த்தீங்கன்னா அவர் எடுத்து ரிங்கை போட்டு ஈஸியாக பக்கத்தில் இழுத்துட்டார். இழுத்துட்டு இப்போ பிரஜன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்டுக்கு வந்துட்டார், பசர் அடிச்சிட்டாங்க. இப்போ ஆல்ரெடி ரெண்டு பாயிண்ட் எடுத்திருந்த திவ்யா பார்த்தீங்கன்னா வைல்டு கார்டில் வந்தவங்க முதல்ல இப்படி ஒரு டாஸ்கில் ஜெயிச்சு கேப்டன் ஆயிட்டாங்க. இதில் வந்து அமித் எடுத்திருந்தாருன்னா அடுத்த ரவுண்டு போயிருக்கும், அமித் ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருந்திருக்கும். பட் திவ்யாவின் வெற்றியில நான் ஒன்றாவது போடணும் இல்லையா, என் வைஃப் சாண்ட்ரா அவங்க ஒன்று போட்டாங்க, நான் போடவே இல்லை, எப்படி ரொம்ப மொக்கையாயிடும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ட்ரை பண்ண ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா திவ்யாவுக்கு ஆதரவாக அங்கே முடிஞ்சிருக்கு. ஸோ திவ்யா கேப்டன் ஆயிட்டாங்க. திவ்யா கேப்டன் ஆயிட்டு அங்கே நிறைய பிரச்சனை எல்லாம் வருது. அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகவே ஃபேஸ் பண்ணுறாங்க. இதுவரை பார்த்தீங்கன்னா திவ்யா கரெக்டான ரூட்டில் போகிற மாதிரி தான் இருக்குது. ஒரே ஒரு டவுட் இருக்குது, இன்னொரு குரூப் ஃபார்ம் ஆகிற மாதிரி தெரியுது, அது சீரியல் கேங் ஒன்று. அது இப்போதைக்கு பேச வேணாம், கொஞ்சம் வெயிட் பண்ணி ஃபுல்லாக எபிசோடில் பார்ப்போம். சில சம்பவங்களை வச்சு பார்க்கும்போது அந்த டவுட் வருது, வெயிட் பண்ணி பார்ப்போம், அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேயே பார்ப்போம். மாட்டுறாங்களா இல்லைனா இவங்களும் கரெக்டாக விளையாடுறாங்களா இல்லைன்னா அந்த குரூப் மாதிரி இவங்க ஒரு தனி குரூப்பை சேர்த்துக்கிட்டு மாட்டுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ முக்கியமான விஷயம் வந்து நம்ம ஆல்ரெடி லாஸ்ட் போட்ட வீடியோவில் எண்டில் சொல்லியிருந்தோம். நைட்டு பார்த்தீங்கன்னா பார்வதி அவங்க வயலுக்காடு வந்தால் முச்சிக்கிட்டே போவாங்கல்ல, இவங்க நந்தினியே பார்த்தீங்கன்னா அந்த கற்று கத்திட்டு இருக்காங்க ஆவேசமாக, ஆவி பூந்த மாதிரி. எல்லாரும் பயந்து நடுங்கிட்டு ஓரமாக நின்றுருக்கிறாங்க. அப்பவும் பார்த்தீங்கன்னா இந்த பார்வதி தைரியமாக பக்கத்தில் போய் உட்காந்துக்கிட்டு அவங்க கிட்ட இருந்து ஏதாவது இன்ஃபர்மேஷன் வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்கல்ல. அதே போல் பார்த்தீங்கன்னா வயல்காடு கிட்ட போவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். ஸோ இவங்களும் போகிறாங்க. நைட்டு நைட்டு போயிட்டு கேட்குறாங்க, என்னாச்சு, நாங்கள் இங்கே நடந்துக்கிட்டது, கத்துனது, பண்ணது இதெல்லாம் வெளியில் வந்து காரி துப்புறாங்களான்னா, நாங்கள் நடந்தது, பண்ணது, சத்தம் போட்டது, பேசினது அப்படின்லாம் இவங்க லிஸ்ட்டாக சொல்ல, பார்வதி நீங்கள் சாப்பிட்டது அப்படின்னு சாண்ட்ரா அந்த பாயிண்ட் எடுத்து போடுறாங்க. அதான் கம்ருதுன்னு இவங்களும் பேசினாங்கல்ல அந்த அடல்ட் கண்டென்ட்டு. ஸோ அதை போட்டதும் பார்த்தீங்கன்னா கேமரா வேற பக்கம் போயிடுச்சு. முழிச்சிருப்பாங்க பார்வதி, என்ன சாப்பிட்டது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அப்போ அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க, சொல்லிட்டாங்க, எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்டாங்க. இவங்க கேட்க கேட்க வந்து அவங்க எதுவுமே மறைக்கல. பிரஜன், சாண்ட்ரா, இந்த பக்கம் வந்து திவ்யா, இவங்க வந்து லவ் கண்டென்ட். திவ்யா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு இருந்தாங்க, நீங்கள் வந்து என்ன கர்ம வேணா பண்ணுங்க, அதை வெளியே பண்ணுங்க, லவ் எல்லாம் இங்கே வேணாம் அப்படின்ட்டு இருந்தாங்க. பட் சாண்ட்ரா மட்டும் பார்த்தீங்கன்னா இங்கேயே பண்ணுங்க, வேணான்னு சொல்ல, பட் ஒரு லிமிட் வச்சுங்க, ஒரு பார்டரை தாண்டாதீங்க அப்படின்லாம் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணுங்களேன் அப்படின்லாம் சொல்ல, அதுதான் செட்டு பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவர் பிரஜன் வந்து கலாய்க்க அவங்க சிரிச்சிட்டு இருந்தாங்க. நான் இந்த இந்த செட்டை சொல்லுங்க, நாங்கள் வேற செட்டை சொன்னோம் அப்படின்னு. ஸோ எல்லாருமே போட்டு உண்மையை போட்டு உடைச்சதுனால பார்வதிக்கு தூக்கம் வராது. ஆனால் இன்னொன்றும் சொன்னாங்க, கம்ருதீனை பற்றி நீங்கள் தப்பாக சொல்லிட்டீங்க, போயிட்டு சாரி கேட்டுருங்க, அது வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. கம்ருதனும் தப்பு, பார்வதியும் தப்பு. ஏன்னா அவர் வந்து அந்த வார்த்தையெல்லாம் எழுதியிருந்தார்ல, அதாவது இங்கிலீஷில் அது என்னது, நான் மூடாயிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் எழுதியிருந்தார்ல, I'm horny அப்படின்னு எழுதியிருந்தார்ல. ஸோ இப்படியெல்லாம் எழுதியிருக்கிறாரு, அவரும் தப்பு, பார்வதியும் தப்பு அப்படின்னு தான் நம்ம இந்த விஷயத்தை இதுவரை டீல் பண்ணிருந்தோம். பட் பார்வதி இப்போ அங்கே பேசின அந்த பேச்சு, அதுக்கப்புறம் அவங்க பேசினது அதெல்லாம் பார்க்கும்போது செம்ம கடுப்பாக இருக்குது. இது இதுவரை பார்வதியை வந்து ஒரு இரிட்டேட்டிங் கண்டஸ்டண்ட்டாக தான் பார்த்தோம். பட் இதுக்கப்புறம் அப்படி இல்லை, இது ஒரு ஒஸ்ட் கண்டஸ்டன்ட் அப்படின்னு தான் பார்க்கணும். ஏன்னா அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் அப்படி நடக்கலை அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோம், சரி சில விஷயம் நடந்திருக்கும், அதெல்லாம் காட்டியிருக்க மாட்டாங்க, பார்வதி வந்து இந்த விஷயத்துல இப்போ பொய் சொல்லுவாங்களா, அப்படி பொய்யெல்லாம் போகிற போக்கில் சொல்ல மாட்டாங்கல்ல ஒரு பெண். அது என்னதான் வந்து மோசமாக பேசுகிறவங்களா இருந்தாலும் இரிட்டேட் பண்ணுறவங்களா இருந்தாலும் இப்படி எப்படி ஒரு அலிகேஷனை வச்சிருவாங்க அப்படின்னு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ வெளியே இருந்து வந்தவங்க இதெல்லாம் சொல்கிறாங்க, தப்பாக போயிடுச்சு, நீங்கள் சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு இன்டெரக்டாக பேசுனீங்களா அது தப்பாக போயிடுச்சு, அப்புறம் அந்த நீங்கள் எப்பவுமே திவாகர்கிட்ட சொன்னீங்கல்ல அது இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்லாம் சொல்லும்போது, இல்லைங்க உண்மையாக அப்படி நடந்துச்சு, அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருந்தா பார்வதிக்கு நம்ம ஃபயர் விட்டுருக்கலாம். அப்படியெல்லாம் இல்லாமல் இவங்க சொன்ன உடனே அடுத்து நேராக கமருதீன் கிட்ட போய் உட்காந்துக்கிட்டு சாரி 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 அப்படின்றாங்க. ஏன்னா கேவலமாக பார்க்குறல்ல, நான் சொல்லியிருக்க கூடாது திவாகர்கிட்ட, சாரி சாரி சாரின்றாங்க. அதுக்கு முன்னாடியே பிரஜனும் கலாச்சிருந்தாரு, இவங்க வந்து நான் ஒரு சொல்லக்கூடாத ஆளுகிட்ட போய் சொல்லிட்டேன் பாருங்க, அதான் பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்ல, அங்கே கமருதன் இவரு பிரஜன் சொல்வாரு, என்ன எல்லாத்தையும் அவர் மேலே சொல்றீங்க, அவரா ஜெயிலுக்கு ஜெயிலில் நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கும்போது நடுவில் வந்து உட்காந்துட்டு இருந்தாரு, நீங்கள் சாப்பிட்றத பற்றி பேசும்போது அவரா நடுவில் இருந்தாரு அப்படின்லாம் சொல்லியிருப்பாரு. இப்போ வந்து வீட்டில் இது ஒரு வீடாக நினச்சிக்கம்மா, பண்ணுறது பண்ணிட்ட, நடக்கிறது நடந்து போச்சு, இப்போ போய் சாரி கேட்டுருமா, சாரி கேட்டு முடிச்சிருமா, காலையிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா சொல்கிறாங்க. திவ்யா அப்போவே வார்ன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நீ கேட்ட நாங்கள் சொல்லிட்டோம், இதையே ஒரு பிரச்சனையாக நாளைக்கு கண்டென்ட்டாக எடுத்துகிட்டு வந்தேன்னு வச்சுக்க நல்லா இருக்காது, பண்ணாத அக்கா, சென்டர் அக்கா பார்த்துக்கா, நான் இப்பயே சொல்லிட்டேன் பார்வதி, ஏன்னா வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து நாங்கள் எங்களுக்கே ஆச்சரியமா இருக்குது, நாங்கள் பார்த்த பார்வதி வேற, சண்டை போடுற பார்வதி வேற, ஆனால் இங்கே வந்து இவ்வளோ அமைதியாக எங்ககிட்ட இருந்து என்ன நடந்துச்சு, எப்படி வெளியே ரிசீவ் ஆகுது, எப்படி ப்ரொஜெக்ட் ஆகுது, இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க, நாங்களும் பார்த்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம், நீ போய் வெளியே எபிசோடை பார்த்தனா நிச்சயமாக ஃபீல் பண்ணுவ, ரிக்ரெட் பண்ணுவ, அந்த மாதிரி தான் நடந்திருக்கு இதுவரை. ஸோ அதனால ஏதாவது தப்பு பண்ணியிருந்தான்னா தப்பு பண்ணிருக்கிற போய் சாரி கேட்டுரு அப்படின்னு சாரி கேட்டு முடிச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் வெளியில வந்து எல்லாரும் காரி துப்பிட்டாங்க அப்படின்னே சொல்லிட்டாங்க. ஸோ சாரி கேட்டு முடிச்சிருந்தாங்க. இதுக்கப்புறமா நாளைக்கு இதை இஷ்யூ ஆக்காத, நீ கேட்ட நாங்கள் சொன்னோம் ஓப்பனாக, எதுவுமே மறைக்கல, அவ்வளோதான் அப்படின்னு சொன்னாங்க. இவங்களும் அடுத்து போயிட்டு கமருதீன் கிட்ட போய் சாரி கேட்குறாங்க. மறுபடியும் மறுநாள் டாஸ்க் வைக்கிறாங்கல்ல, மறுநாள் காலையில் கூட என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா திவ்யா போயிட்டு சரி ஃபீல் பண்ணாத, சீக்கிரம் ரெடியாகு, ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணி கேமை அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு ப்ரமோ ஒன்று பார்த்தோம்ல, வைல்டு கார்டெலாம் விட்டு உள்ளே இருக்கவங்களை அடிக்க விட்டாங்க. இப்போ உள்ளே இருக்கவங்களை வச்சு வைல்டு கார்டை அடிக்க விட்றாங்க. ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் எப்படி இருந்தது அப்படின்னு. ஸோ அடி வாங்கினவங்கெல்லாம் கழுவி தானே ஊற்றுவாங்க. அந்த மாதிரி பேசும்போது என்ன வேணால் கழுவி ஊற்றலாம். ஆனால் பார்வதியாக வந்து நைட்டெல்லாம் உட்காந்து அங்கே திவ்யா நைட்டே சொல்கிறாங்க, தூக்கத்தை விட்டுட்டு இவ்வளோ சொல்கிறோன்னா அவ்வளோ மோசமாக வந்திருக்கு, அதனால தான் சொல்கிறோம், நல்லதுக்காக தான் சொல்கிறோன்னு சொல்கிறாங்க. திரும்ப இதை இஷ்யூவாக எடுத்துகிட்டு வராதுன்னு சொன்னாங்க. ஆனால் திரும்ப அதை இஷ்யூவாக எடுத்துகிட்டு வர்றாங்க பார்வதி. அங்கே எடுத்துகிட்டு வந்தால் இப்போ திரும்பி அவங்க பதில் பேசணும்ல, அப்போ திரும்ப எல்லாரும் முன்னாடி பேச வேண்டியிருக்கும்ல. அப்போ அது மாதிரி எல்லா முன்னாடி பேசினா ஏன் விஷயத்த இதை பேசாதீங்க, இது பர்சனல் ஆக்காதீங்க, பர்சனல் விஷயம் இதை பேசாதீங்க அப்படின்றாங்க. நைட்டு அவ்வளோ தூரம் ஸ்ட்ராங்காக எச்சரிக்கை பண்ணதுக்கு பிறகும் இவங்க இப்படி பண்ணுறாங்கன்னா என்ன என்ன கேரக்டர், என்ன மோசமான கேரக்டர் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் விடலை, சாண்ட்ராவாக இருக்கட்டும் திவ்யாவாக இருக்கட்டும் லெஃப்ட் ரைட் வாங்கிட்டாங்க. எல்லாத்துக்கும் மேலே பிரஜன் எல்லாத்தையும் சொல்லலை, சொன்னேன்னு வச்சுக்க கிழிஞ்சிரும் அப்படின்லாம் ஓப்பனாகவே அடிச்சிட்டா. அப்படி அடிச்சதும் உடனே திவாகர் வந்து அண்ணா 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 இது தப்புண்ணே, தப்பான வார்த்தை சொல்றீங்கண்ணே, தப்பான வார்த்தை சொல்றீங்கண்ணே அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. யாரு தராதரம் இதெல்லாம் பேசின திவாகரா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு கோவம் வரும்ல. அவங்க மூணு பேர் வந்து நைட்டு சொல்லவே சொல்றாங்க, மறுபடியும் இதை கண்டென்ட் ஆக்காத அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அதையே வந்து இவங்க பேசினாங்கன்னா அதுக்கு அவங்க கவுண்டர் கொடுத்தாங்கன்னா மறுபடியும் இவங்க கவுண்டர் கொடுத்தாங்கன்னா எல்லாரும் முன்னாடியும் அது பேசப்படுது இல்லை. அப்ப பார்வதி வந்து எல்லாரும் முன்னாடி இது திரும்ப திரும்ப பேசப்படணும் அப்படின்னு விரும்புறாங்களா? கண்டென்ட் நினைச்சு தான் பண்றாங்களா? அப்படி பண்ணா இது அதை விட கேவலமா இருக்குல்ல, கம்ருதனை விட கேவலம் பார்வதி அப்படின்னு தானே சொல்லணும்.
ரொம்ப மோசமாக இருக்குது. நைட்டு போய் இவங்க சாரி கேட்டதை பார்க்கும்போது அப்படி எதுவுமே நடக்கலை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ எதுவுமே ஏதாவது நடந்துருந்துச்சுன்னா ரெண்டு பேரும் தப்பு பண்ணும்பா, இனிமே வந்து நான் அந்த மாதிரி சொல்லியிருக்க கூடாதுப்பா அப்படின்னு பேசினா அது வேற. அப்படியெல்லாம் இல்லாமல் சாரி நான் வந்து அது மாதிரி சொல்லியிருக்க கூடாது அப்படின்றாங்க. இன்னொரு இடத்துல கமருதீன் போயிட்டு திவாகர் அண்டு பார்வதி கிட்ட கேட்குறாரு, நான் பேட் டச் எல்லாம் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இவங்க அமைதியாக இருக்கிறாங்க. அண்ணா திவாகர் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்ல அவர் திவாகர் வந்து அந்த இடத்துல கொஞ்சம் திரும்ப அதை பேச வேணாம்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணி அப்படியெல்லாம் எதுவும் சொல்லப்பா விடுப்பா விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறாரு. ஆனால் அங்கேயும் பார்வதி அமைதியாக வராங்க. அப்படின்னா மொத்த கேஸும் இந்த பக்கம் தானே வருது. அப்போ பார்வதி மேலே எழுதின கேஸெல்லாம் கரெக்டுங்கிற மாதிரி தானே ஆகுது. அப்படி போகிற போக்குல ஒருத்தர் மேலே ஃபேக் அலிகேஷன் வச்சிருவீங்களா? அது தப்பு இல்லை. நம்ம எதை வச்சு வந்து கமருதன் மேலே கமருதன் அடிச்சுட்டு வந்தோம்னா ஐம் ஹார்னின்னு எழுதினார்ல, அதை வச்சு தான். பட் இந்த இடத்துல பார்வதி நடந்துக்கிறது வந்து டோட்டலாக தப்பாக இருக்குது. எக்ஸ்போஸ் ஆகுறாங்க, எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. இதுக்கப்புறம் எக்ஸ்போஸ் ஆகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இதுவரை இரிட்டேட்டிங்காக இருந்தாங்க, இப்போ ஒஸ்ட் டு the core அப்படின்னு சொல்லலாம். அவங்களா விட்டா கூட இவங்க திருந்த மாட்டாங்க போல இருக்குது. பார்வதி கேட்டு கேட்டு வாங்குவாங்க போல இருக்கு. இன்னும் கிழிக்கிறதுக்கு அவங்க ரெடியாக தான் இருக்கிறாங்க. செமையாக கிழிக்க போகிறாங்க. கிழிஞ்சிருச்சு ஆல்ரெடி நார் நாரா. இன்னும் இதுவும் இன்னும் கிழிஞ்சதுன்னா பார்வதி பாவம், இதுவரை வந்த கண்டஸ்டன்ஸ்லேயே மோசமாக அடி வாங்கிட்டு போன கண்டஸ்டன்ஸ் இவங்க தான் அப்படின்ற பேர் நிச்சயமாக பார்வதிக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறேன். பாப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சம்பவங்களை எப்படி பார்க்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.